வணக்கம் மக்களே. பாருங்கள், எங்கள் ஊரில் வந்து நல்ல மழை வந்ததுங்க. கண்டினியூவாக மூணு நாலு நாள் வந்து தொடர்ந்து மழை தாங்க. ஆற்றுல ஏரியில் வந்து சரியான மழைங்க. தண்ணி பாருங்கள் எப்படி பெருக்கெடுத்து ஓடுது. இந்த தண்ணி வந்து இந்த மாதிரி போகிறதுனால ஆத் இதுலேருந்து ஏரியிலேருந்து மொத்தம் மீன் வந்து ஏரி வந்துடுச்சிங்க. பாருங்கள், மொத்தம் வந்துட்டனால எங்கள் நண்பர்களெல்லாம் வந்து மீன் பிடிச்சிட்ருக்காங்க. நிறைய பேருங்க. பாருங்கள், நிறைய மீன் பிடிச்சாங்க. எல்லாம் வந்துட்டு ஜிலேபி கெண்டை இருக்குது, வளர்ப்பு மீன் இருக்குது, நிறைய வந்துட்டு விரால் மீன் நிறைய இருக்குதுங்க. நிறைய பிடிச்சிட்ருக்காங்க பாருங்கள். அதான் அந்த காட்சி தான் உங்களுக்கு காட்டிக்கிட்டு இருக்கேன். தண்ணி வந்து பெருக்கெடுத்து ஓடுதுங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த மாதிரி மழை வந்து ஒரு முப்பது நாற்பது வருஷத்துக்கு முன்னே மழை பெஞ்சுதுங்க. அதுக்கடுத்து இப்போ தான் பேஞ்சிருக்கு. மனசுக்கு ரொம்ப குளிர்ச்சியாக இருக்குது. இந்த முறை விவசாயம் நல்லா செழிக்குன்னு சொல்லிட்டு நம்புகிறேன். எல்லாம் இயற்கை கையில் தான் இருக்குது, நம்ம கையில் எதுவும் இல்லைங்க. மீன் வந்து நிறைய இருக்குங்க. அந்த மாதிரி மீன் இருக்குது. உண்மையாகவே வந்து இந்த மாதிரி டெ தினமும் மீன் தாங்க சாப்பிட்டுட்ருக்கோம் நாங்கள்லாம் வந்துட்டு. எங்கள் ஊரில் இருக்கிற நண்பர்களும் வந்துட்டு தினமும் மீன் தாங்க சாப்பிட்றாங்க. அந்த மாதிரி வந்துட்டு நிறைய மீன் இருக்குது. எங்கே போனாலும் குளம், குட்டை, கால்வாய் பார்த்தா எந்த இடத்துல பார்த்தாலும் மீன் தாங்க ரொம்ப அதிகமாக இருக்குது. பாருங்கள், எவ்வளோ எவ்வளோ பெரிய மீன் பிடிக்கிறாங்க பாருங்கள். இது வந்து எல்லார் வீட்லேயும் இந்த மாதிரி இருக்குது. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள்.